கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி அன்புகள் வைத்திருக்கிற இந்த கும்பராசிக்கு நான் பார்த்த வரைக்குமே நன்றின்ற வார்த்தை கும்பத்துக்கு நிறைய சொல்லலாம். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் நன்றியை எதிர்பார்க்காதவர்கள். அதனால எதிர்பார்க்காதவங்கள்ட்ட நன்றி சொல்றது தான் ஒரு ஆனந்தம். தேங்க்ஸ்ன்னு சொல்றதே முதல்ல கும்பத்துக்கு பிடிக்காது. சார் என் கடமையை செஞ்சேன் சார், இதுக்கு எதுக்கு thanks சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. கும்பத்துக்கு ரொம்ப பிடிச்சது என்ன? அழகிய புன் சிரிப்பு தான். அழகிய சிரிப்பு, புன்னகை, அது இருந்தா போதும். ஒருத்தன் கண்டுக்காமே போவான் பார்க்குற இடத்துல. அவனை பார்த்தா வயித்தெரியும் கும்பராசி. அடா பாவி, நான் என்னெல்லாம் உனக்கு செஞ்சேன், நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேன், நல்லா பார்க்குற, ஆனால் பார்க்காத மாதிரி நல்லா போற தம்பி. இதுதான் கும்பம் ஃபீல் பண்ற ஃபர்ஸ்ட் இடம். ஏண்டா திரும்பி பார்த்தா என்ன குறைஞ்சா போட போற, நான் தான் சிரிக்கிறேன், நீயாவது என்னை பார்த்து சிரிக்கலாமே, ஒரு ஹாய் ஒரு பாய், ஒன்றும் இல்லை. இது கும்பத்துக்கு ஏற்படக்கூடிய முதல் மன சஞ்சலம். ரெண்டாவது சஞ்சலம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டுறாங்களே, எதிர்பார்க்க வைக்கிறாங்களே அப்படிங்கிறது ரெண்டாவது சஞ்சலம். ஏன்னா கொடுத்த வாக்கை உடனே காப்பாற்றக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஒருத்தன் வீட்டுக்கு 5 மணிக்கு போகணும்னு முடிவு சொல்லிட்டான், ஒருத்தன் சொல்லிட்டான், ஃப்ரெண்டு இல்லை சொந்தக்காரன் இல்லை 4 பவுன் நகையை வாங்கிட்டான் சார், அடகு வச்சு நம்ம போய் ஒரு கேட்குறோம், கொடுத்துட்டான். கொடுக்க மாட்டான், வாய்ப்பு கிடையாது, இருந்தாலும் கொடுத்துட்டான் அப்படி வச்சுப்போம். 7ஆம் தேதி அன்னைக்கு கொடுக்கணும்னா 7ஆம் தேதி காலையில் 4வது மணிக்கு அவன் வீட்டில் இருப்பான் அந்த பையன், இந்த கும்பராசியில் பிறந்தவன். நகையை மூட்டு கொண்டு போய் கொடுத்துடுவான், சார் இருந்தாங்க ரொம்ப நன்றி அப்படின்னு. ஆனால் இவங்கிட்ட ஒருத்தன் வந்து நகை வாங்கிட்டான், 7ஆம் தேதி தரேன்ட்டு போனான். ஆனால் பையன் வாங்கினவன் எந்த 7 கொடுக்குறேன்னு மட்டும் சொல்ல மாட்டான். எதிர்பார்த்து எதிர்பார்த்தே வாழ்ந்துகிட்டு இருப்பான் கும்பராசிக்காரன். வேற வழி இல்லை, கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு வாங்க. ஆமா, அப்ப அங்க ரெண்டாவது நம்பிக்கை போயிடுச்சு. இது மாதிரி பல இடத்துல நம்பிக்கையை இழந்து எங்க பக்கம் ஒரு கதவு திறக்காதா, ஏயா எங்களை பார்த்தா ஏயா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்ல வேளை இந்த கம்ப்யூட்ரு, இந்த ஆன்லைன் இதெல்லாம் மட்டும் கும்பத்துக்கு வரலைன்னா இன்னும் நிறைய ஏமாற்றத்தை சந்திக்கணும். ஆன்லைன்லேயே நிறைய ஏமாற்றத்தை சந்திக்கிறது கும்பம் தான்.
இப்படி இந்த ஏமாற்றத்துக்கு நடுவில் ஒரு நிம்மதி வேணும். இனிமேல் ஏமாறக்கூடாது, இனிமேல் நான் நானா இருக்கணும், எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சுக்கணும், போதும் நான் வாழ்ந்த வரைக்கும். அதுக்காக எனக்கு வாழ்க்கையை முடிச்சுக்க விருப்பம் இல்லை. ஏன்னா நான் தான் தப்பா கணக்கு போட்டுட்டேன். புளிய மரத்துல போய் நின்றுக்கிட்டு மாதுளம்பழம் கிடைக்கும்னு நினைச்சது ஏன் முட்டாள்தனம். ஆப்பிள் மரத்து அடியில் நின்றுக்கிட்டு எனக்கு அது கசக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தது என் முட்டாள்தனம். ஆப்பிள் கசக்குமா? கசக்காது. ஆனால் புளிய மரத்துக்கு அடியில் மாதுளம்பழம் கிடைச்சுன்னு நினைச்சது நம்ம முட்டாள்தனம் இல்லையா? இப்ப ஆப்பிளோடைய உணர்வு தெரிஞ்சு போச்சு, புளிய மரத்தோட உணர்வு தெரிஞ்சு போச்சு. இதை தெரிய வச்சது கடவுள். அப்ப நிறைய இடத்துல தெரிய வைப்பான், தெளிய வைப்பான் கும்பத்தை. கடவுள் சப்போர்ட் தான் கும்பத்துக்கு, மனுஷன் சப்போர்ட் கிடையாது. ஆனாலும் இதை அப்படியே ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு சக்தி இருக்கணும், அப்பதான் ஏமாறாம இருக்க முடியும். ஏமாற்றத்தை அதிகம் சந்தித்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த நவராத்திரி உங்களுக்குள் ஒரு பவரை கொடுக்கும், ஒரு சக்தியை கொடுக்கும். அதனால் இனி நீங்க யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. ஆனா இனியும் ஏமாறாம இருக்க முடியும். இனிமே உங்களுக்கு சொத்துகள் சேரக்கூடிய நேரம். மனசுல நம்பிக்கையை விட அதிர்ஷ்டம் அதிகமாக வரக்கூடிய காலம். இதுக்கு நாம செய்ய வேண்டியது நவராத்திரி வழிபாடு. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு சொல்லுவாங்க. இச்சைனா விருப்பம், ஆசை. நம்ம ஆசைகள் நிறைவேறுவதற்கு துர்க்கை உங்களுக்கு இப்போ அமோகமான வாய்ப்பை கொடுக்கிறான். இச்சா சக்தி, கிரியாசக்தி, எடுக்கிற காரியங்கள்ல வெற்றி. கிரியை, நம்ம என்ன செய்யறோமோ அது செயல் வெற்றி நினைக்கிறது, அதுக்கு மகாலட்சுமி அனுகிரகம் கொடுக்கிறான். ஞான சக்தி, ஞானம், நல்ல ஞானம், அதை சரஸ்வதி கொடுக்க போறா. ஆக மூன்று சக்திகள் இந்த கும்பராசியை இப்ப நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பவர் கொடுக்குறாங்க, ஒரு பெரிய மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. இதுக்கு நாம் என்ன செய்யணும்? நவராத்திரி வழிபாடு செய்யணும். இந்த நவராத்திரி வழிபாடை அழகாக நேமத்தோடு அனுஷ்டித்தோம்னா கண்டிப்பாக துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று சக்திகளும் பரிபூரணமாக உங்க வீட்டிலேயே தங்கியிருந்து உங்களுக்கு நல்லதை நடத்துவாங்க. நம்புங்க. நீங்க செய்ய வேண்டியது என்னென்ன? இந்த 9 நாட்கள் 2 வேளை, அக்டோபர் 3 முதல் 9 நாட்கள் 2 வேளை உங்க வீட்டில் பூஜை நடக்கணும். சில நேரம் ஒரு நேரம் நடந்திருக்கும், சில நேரம் ஒரு நேரம் நடந்திருக்காம இருக்கும். இந்த 9 நாளும் கம்பல்சரி 2 வேளை நடக்கணும். அதுல கார்த்தால தீபங்கள் ஏற்றி துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை வழிபாடு செய்யணும். பூஜைகள், வாசனை பூ, சந்தனம், குங்குமம், அபிஷேகம், நைவேத்தியம், பால், நல்ல சுட சுட பால் காய்ச்சி நைவேத்தியம் பண்ணணும். காலையில குளுமையான நைவேத்தியம் பண்ணக்கூடாது. பாயசம்லாம் பாயசம் பண்ணலாம். அது என்னது, இந்த பானகம்லாம் காலையில வேணாம், சாயரிச்சா தான் பண்ணணும். அதனால பாயசம் வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம், வெறும் பால் நைவேத்தியம் பண்ணலாம், இல்லைன்னா வெண்பொங்கல் நைவேத்தியம் பண்ணலாம். கார்த்தால சுவாமிக்கு நைவேத்தியம் ஆனந்தம். டெய்லி 9 நாளும் சாயரிச்சா அதே மாதிரி உங்க வீட்டில் 5 முக குத்து விளக்கு ஏற்றி குத்து விளக்கு பூஜை. ஒரு வாழை இலையில குத்து விளக்கு வச்சு பச்சரிசி வச்சு அது மேலே குத்து விளக்கு வச்சு பிள்ளையாருக்கு முதல்ல பிள்ளையார் விளக்கேற்றி பிள்ளையாரை வணங்கிட்டு அப்புறமா 5 முக குத்து விளக்கு ஏற்றி ஒரு குங்குமம் எலுமிச்சம்பழத்தை பாதத்தில் வச்சு குத்து விளக்கு பாதத்தில் வச்சு துர்க்கையுடைய மந்திரம் அஷ்டோத்திரம், இல்லைன்னா துர்க்கையுடைய போற்றி, தாழம்பு குங்குமத்தால் அர்ச்சனை, அப்படியே மனசார அர்ச்சனையை பண்ணி துர்க்கையுடைய காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லி தூப தீப நிவேதியம்லாம் பண்ணி ஒரு கடலை வச்சு நிவேதியம் பண்ணி 9 நாளும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கடலை, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாதம் நிவேதியம் வந்திருக்க எல்லாருக்கும் கொடுக்கணும். வீட்டுக்கு ஒரு 10 பேரையாவது கூப்பிடணும். அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு பெண்களை, ஒரு சுமங்கலிகளை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து, குறைஞ்சது குங்குமம், அதிகபட்சம் நம்ம ஜாக்கெட் போட்டு புடவை மருதாணி என்ன வேணாலும் வச்சு கொடுக்கலாம். பெண்களுக்கு பிடித்ததை வச்சு கொடுத்து இந்த பிரசாதத்தை கொடுத்து வழிகூட்டி அனுப்பிக்கணும். 9 நாளும் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதியை நீங்க வழிபாடு செய்யணும். அதுல துர்க்கையை அதீதமாக வழிபாடு செய்ய கும்பராசி துன்பங்கள் எல்லாம் தூளாக பறக்கும். நம்பி செய்யுங்க. இந்த 9 நாள் தான் கும்பராசிக்கு அசுர வேகத்தில் சக்தியை கொடுக்கிற நாள். ஒரு பிரளய சக்தி உங்க உடம்புக்குள்ள பாஸ் ஆகிறத பார்க்கலாம். உங்க வீட்டுல சக்தி சொரூபம் இருக்கிறத பார்க்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு இது நடக்கும். நம்பிக்கையோடு. உடம்புல சக்தி இருந்தாதான் நமக்கு சிவனுடைய அருள் கிடைக்குது. சக்தி இல்லைன்னா சவம்னு சொல்லுவாங்க. மனுஷனை மனுஷன் மதிக்கிறானோ இல்லையோ, பராசக்தி மதிப்பா. பராசக்தி கொடுக்கறத கொடுப்பா. கும்பத்துல பிறந்த பிள்ளைகளுடைய துன்பத்தை துடைப்பா. புரட்டாசி மாதம் சைவ மாதம். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரியில வழிபாடு ஆரம்பிச்சு அந்த அம்பாளை பரிபூர்ணமா நம்பி அவளுடைய பாதத்துல சரணாகதி அடைங்க. உங்க வீடை திறந்தாலே தாழம்பு குங்கும வாசனை தான் அடிக்கணும்.
அம்பாள் அப்படியே தத்ரூபமா இருக்கிறத உங்களால் உணர முடியும். 9 நாள் அம்பாளை நீங்க அழைச்சி அவளுக்கு இதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா வரக்கூடிய ஐப்பசி மாதம் துலா மாசத்திலேருந்து உங்க வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பாருங்க. அதுவும் தசமி திதி அன்னைக்கு 10வது நாள் 3 சக்திகளையும் வழிபாடு செய்யணும். அவசியம் செஞ்சு பாருங்க. சக்தி தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க போறது. உங்களுக்குள்ள ஒரு பவர், உங்களுக்குள்ள ஒரு பெரிய காட் கேரண்டி. இந்த கும்பராசிக்கு ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தை கைவிட்டுடாதீங்க. வாழ்த்துக்கள் கும்பராசி நேயர்களே. தெய்வ சக்தியும் நவசக்தியும் உங்களுக்கு பெரிய ஆட்சி பண்ண போறாங்க. வாழ்த்துக்கள். நிச்சயம் செய்யுங்க, நல்ல பலனை அடைங்க, நல்லதே நடக்கும்.